Petta நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியோ அல்லது அவருடைய ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வெற்றியோ அமையாமே இருந்துச்சு. அவருடைய செகண்ட் இன்னிங்ஸில் கோச்சடையா வந்து பெருசாக போகலை, லிங்கா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போகலை, கபாலி வந்து ஒரு நல்ல கலெக்ஷன், ஆனால் rajini படமாக இல்லை, rajini ரசிகர்களுக்கு பிடிச்ச படமாக இல்லை. காலா வந்து பார்த்தீங்கன்னா வசூல்றதே மிகப்பெரிய தோல்வி படம். அது நல்ல படமாக இருந்தாலும் கூட வசூலில் இப்படி ஒரு ஓப்பனிங்கே இல்லாத rajini படமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கெட்ட பேரை வாங்குச்சு. அதுக்கப்புறம் நம்ம சங்கரோட 2.0 வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஹிந்திலையும் எஃப்எம்எஸ்லையும் நல்லா ஓடினாலும் கூட தமிழ்நாட்டில் பெருசாக போகலை. ஸோ இப்போ rajini அவ்வளவுதானா அப்படிங்கும்போது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்த ஒரு படம் தான் petta. இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் மட்டும் கிடையாது. ரஜினியை நம்ம எப்படி பாட்ஷால ரசிச்சிருப்போமோ, படையப்பால ரசிச்சிருப்போமோ, சிவாஜி ரசிச்சிருப்போமோ, அந்த மாதிரியான ஒரு யூத்தான ஸ்டைலான இளமையான படு ஸ்பீடான அதே ரஜினியை வந்து கார்த்திக் சுப்ராஜ் நமக்கு வந்து காட்டினாரு. ஸோ அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியும் தாண்டி கார்த்திக் சுப்ராஜை rajini ரசிகர்கள் கொண்டாடினதுக்கு இது ஒரு காரணம். ஸோ என்றைக்குமே கார்த்திக் சுப்ராஜ் ரஜினிகாந்தோட வெறியன் அப்படிங்கிறத நிரூபித்தார். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம்னா அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் கார்த்திக் சுப்ராஜை கூப்பிடவே இல்லை. ஆனால் நம்ம விசாரிக்கும் போது தெரிஞ்சது கார்த்திக் சுப்ராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2-3 கதைகளை போய் rajini சொல்லியிருக்காரு. ஆனால் rajini அப்போ எதிர்பார்த்தது விஸ்வாசம் மாதிரியான ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் தான். பட் கார்த்திக் சுப்ராஜிட்ட அப்படி ஒரு சப்ஜெக்ட் இல்லை. அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாத்த நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பல கதைகள் சொல்லி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் இப்போது கார்த்திக் சுப்ராஜே சொல்லியிருக்காரு, நான் வந்து தலைவருக்கு சொன்ன கதை ஒரு கதை அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு, கிட்டத்தட்ட அவர் வந்து கிரீன் சிக்னலை காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது நம்ம கார்த்திக் சுப்ராஜ் ரெட்ரோ முடிச்சிட்டாரு. அதே சமயத்தில் rajini அவர்கள் ஜெயிலர் 2ல நடிச்சிட்டு இருக்காரு. எப்படி பார்த்தாலும் ஜெயிலர் 2 இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 மாதத்துக்கு மேலே ஷூட்டிங் போகும். கார்த்திக் சுப்ராஜ் படத்தில் கண்டிப்பாக rajini நடிக்க ஆரம்பித்தாருன்னா அது தீபாவளிக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அல்லது அடுத்த வருடம் 2026 ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எது எப்படியோ மீண்டும் அந்த petta கூட்டணி மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக தரப்போகுது திரும்ப அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதை கார்த்திக் சுப்ராஜே சொன்னதில் 100% நம்ம எல்லாருக்குமே நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.